ஹாய் அக்கா சொல்லியிருக்காங்க.
யாருக்கு அக்கான்னு போட்டிருக்காங்கன்னு தெரியலையே.
எனக்கு போட்டிருப்பாங்க. ஹாய்மா. வணக்கம்.
மெசேஜ் வருதா? எனக்கு வரல. இரு, நான் வேற ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன்.
வரலையே.
மெசேஜ் வந்துச்சு அல்ல தானே?
வரல. ஆஹ.
சாப்பிட்டாச்சா? ஹாய் பிரேமா அக்கா. ஹாய் சுகேஷ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா அக்கா? எல்லாம் ஒண்ணும் இல்லை.
சாப்பிட்டேன்.
இனிமேதான் சாப்பிடணும்.
தக்காளி தொக்கு நம்ம வீட்ல.
தக்காளி தொக்கு நம்ம வீட்ல.
வெற்றி தொக்கு, கொத்தவரங்காய் வத்தலு, அப்பளம். அங்க என்ன ஸ்பெஷல் வெற்றி தம்பி? ஃபைன் அக்கா, நீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
நான் நல்லா இருக்கேன் சுகேஷ். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலி வந்துட்டு ஒண்ணுக்கு ஒண்ணு பிரச்சனைலாம் தேடிக்க வேணாம். ஏன்னா சம் சில சமயத்துல வந்துட்டு யாரும் யாரும் தெரியாத பட்சத்துல பேச மாட்டாங்க இல்லையா? அதுக்காக யாரும் பேச மாட்டாங்கலாம் சொல்லக்கூடாது. நீங்க தான் ஆக்சுவலி நானும் எனக்கு நிறைய பேர் அங்க தெரியாது. ஸோ நாங்க என்ன பண்ணுவோம், இந்த பேரை மென்ஷன் பண்ணி தான் நாங்க வந்துட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த பேரை மென்ஷன் பண்ணி போடுவோம்.
யாரு சித்தி இந்த அக்கா? அதுவும் நமக்கு ஒரு தங்கச்சி தான்டா தம்பி. சி தம்பின்னு வருது சங்கரி. இவங்க மலேசியா.
லெமன் சாதம் உருளைக்கிழங்கு வறுவல். அதனால வந்துட்டு பேரை மென்ஷன் பண்ணி, இரு, பேரை மென்ஷன் பண்ணி நீங்க போட்டீங்கன்னா நாங்க அதை அவங்கள வந்துட்டு நான் கண்டிப்பா ரெஸ்பாண்ட் பண்ணுவோம்.
அக்கா எங்க அக்கா பொண்ணு.
ஸோ அதனால வந்துட்டு வருத்தப்படாதீங்க. பேச மாட்டேங்க. பேரை மென்ஷன் பண்ணி இப்ப நாங்களே வந்து தெரியாத பட்சத்துல அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணி தான் நாங்க பேசுவோம். அதனால டிஷர்ட் அணிந்த வந்த சிற்பமே நன்றி. அப்படியா? ஆமாம், அப்படிதான். மச்சி வந்து கொடுத்துருக்காங்க. யார் உங்களுக்கு மச்சி? ஆ தெரியலையே.
சதீஷ் சி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அன்பு உள்ளம். லெமன் உருளைக்கிழங்கு வறுவல்.
மலேசியாக்கு
ஹாய் அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா?
வர
சாப்பிட்டாச்சு தம்பி, நீங்க சாப்பிட்டாச்சுங்களா? சங்கரி இது நம்ம மலேசியா பொண்ணு. இதுவும் உனக்கு ஒரு அக்கா தான். ஆதவன் ரொம்ப ரொம்ப நன்றி ஆதவன். என்னோட வீடியோ பார்த்து எனக்கு சொன்னீங்க, அந்த கமெண்ட் போட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பிரேமா, நான் அப்பா வீடியோ போட்டிருந்தேன்ல, அவங்க ஆதவன் பார்த்து இன்னைக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம். என்னவா?
அப்பா வீடியோ பார்த்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுவாங்க? ஆறுதல் கமெண்ட்.
நாதன் லைஃப்ல பார்த்தேன். என்னே வா அன்பில் வா. மேபி அங்க வந்திருப்பேன். ரொம்ப நாளாச்சு நானும் போய் அவங்க லைஃபுக்கு.
கமெண்டே வரல எனக்கு. ஆ.
இல்ல.
சபரி தம்பி, மலேசியா அக்கா வணக்கம் அப்படின்றாங்க சங்கரி. இது எங்க அக்கா பொண்ணுதான்.
யாரு த- தருண் சுந்தரா?
ஆ, தருண் சுந்தர் ஃபேமிலி இருக்குல்ல.
உங்கள் அன்பை மட்டும் விடை பெறுகிறேன். வணக்கம். ஏன் அதுக்குள்ள வரீங்க? தமிழ் நல்லா பேசுறாங்க. ஆமா, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டுது.
ஐயோ செந்திலு வாங்க. என்ன செந்தில் எங்க போயிருந்தீங்க? இது யாருன்னு தெரியுதா பிரேமா? செந்தில் செந்தில் எங்க போயிட்டீங்க?
அதாவது பாட்டு எழுத தானே?
பரப்புங்கள் அன்பை மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம். என்னாச்சு செந்தில்? ஏதோ ஒரு போராட்டத்துக்கு வந்து லேசா ஒரு கொடியை காட்டுனது மாதிரி போறீங்க, என்னாச்சு?
அக்கா அன்பு என்னோட மச்சி. அப்படியா ஆதவன்? ஆமாம். உங்கள் முகத்தால் நல்ல உங்க முகத்துல நல்ல ஒளி.
அக்கா அப்படின்றாங்க.
அது யாரு இந்த அக்கா? இந்த அக்கா மலேசியா அக்கா. என்ன காயம் ஆன போதும் எந்தன் மேனி தாங்கும், உந்தன் மேனி தாங்காதே பொன்மானி.
பாட்டு படியில என்னல வரி மாதிரி படிக்கிற? என்ன காயமான போதும் எந்த மேனி தாங்கும் அப்படின்னு பாட்டு படி. கொய்யால நல்ல பாட்டு. அவர் எப்படி போட்டிருக்கிறாரு?
இல்லை, இது தெரிஞ்ச ஆண்டி தான்.
நிழலின்
நம்மளுக்கு ஏற்கனவே பஞ்சநாதன் அண்ணா லைஃபில் பேசியிருக்கேன். அப்படியா? ஹைலைட் லைஃப் எந்தன் காதல் என்ன என்று சொல்லாமல் எங்க எங்க அழைக்கை வந்து எந்த சோகம் உன்னை தாக்கும்
டெவலப் ஆயிட்டியா சித்தி?
நின்றது.
ஆம்பள ரொம்ப டெவலப்பு.
இம்புட்டு டெவலப் ஆயிட்டே சித்தி. மாலை வணக்கம் லைக் ஓகே மச்சி. யார் அது?
ஏன் எங்க அக்கா பொண்ணு அது.
இவ்வளவு நாள் வரல.
எப்பயாவது ஒரு தடவை தான் வருவா.
மாலை வணக்கம் ஆல். மாலை வணக்கம் லைக் thank you. Okay மச்சி.
okay அப்படின்றாங்க. ஹைலைட் அப்படின்னா புரியல.
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
ஆ அபிராமியே
அபிராமியே தாலாட்டும் சுமையே நான் தானே தெரியுமா?
இன்னொரு தடவை.